ஆகையினால அவங்களை பத்தியெல்லாம் பேசுறதும் கிடையாது பேச வேண்டிய அவசியம் கிடையாது நீங்க தேர்தல் வர வர எல்லா கட்சிகளும் கரைஞ்சி போயிடும் நம்ம எதிர்க்கிற கட்சி அதிமுகவா தான் இருக்கும் அவங்களுக்கும் முடியலன்னா ஒரு ஏட்டு கட்டுப்பாட்டு கட்டு எல்லாம் வருவாங்க எத்தனை போட்டு வந்தாலும் எதிர்க்கிற சக்தி உண்டு மீண்டும் தளபதி தான் அண்ணா விட்டு போனவுடைய இந்த கட்சி உருப்படாதுட்டார்கள் ஆனால் அதை அண்ணாவை இருந்ததை விட பல வாய்ந்ததாக உருவாக்கி தலைவர் கலைஞர் ஆக்கி காட்டினார் இப்பொழுதுதான் பெரிய பிரச்சனை கலைஞருக்கும் முன்னாலே பொதுச் இருந்தவர் நாவலர் அவரு இவர் போட்டி வருகிற பொழுது கூட எம்எல்ஏக்கள் என்ன சொன்னார் என்றால் நாவலரை நாங்கள் மதிக்கிறோம் ஆனால் கட்சி பாட்டுக்கு கட்டுப்பாட்டு கலைஞர் தான் தேவை என்று சொன்னார் பெரியார் சொன்னார் கண்ணிய கடமை இரண்டி விட்டுடுங்க கட்டுப்பாடு இருக்கணும் அதான் கட்சி கருணாநிதி பரவாயில்ல சொன்னார் ஆகியனால் அவர் இந்த கட்சி அவர் காலத்திலே வந்த சோதனை வேறு எவனுக்காவது வந்திருந்தால் சன்னியாசியா போயிருப்பார் அத்தனையும் தாங்கி நின்றார் அவர் இப்பொழுது மறைந்து விட்டார் உச்சகட்டத்தில் கட்சி கொண்டு வந்து பொருத்த கட்சி இந்த கட்சியை எனக்கு பயம் நான் நீண்ட காலம் ஒரு இருபது ஆண்டு காலம் எனக்கு அனுபவம் உண்டு தலைவர்கள் மத்தியிலேயே பழகிறவன் கலைஞர் இவ்வளோ பெரிய கட்சி போட்டுட்டார் பெருத்து போச்சு கட்சி ஸ்டாலின் அந்த பொறுப்பு ஏற்க போகிறார் எப்படி பண்ணுவாரோன்னு எனக்கு உள்ளூர பயம் உள்ளூர பயம் ஆனால் ஸ்டாலினை எனக்கு அரட்டவையல் காலத்தில் தெரியும் அவருடைய வேகமும் தெரியும் ஆனால் இந்த கட்சியை பத்தி பயம் எனக்கு என்ன செய்வாரோ செய்வாரோ அதற்கு பிறகு அவர் செயல் தலைவராகி தலைவராகி இந்த இயக்கத்தை நடத்துகிற விதத்தை ஒரு வாத்தியார் மாதிரி உட்கார்ந்து அப்படி கவனிப்பான் எப்படி பண்றார் எப்படி அப்ரோச் பண்றார் இந்த பிரச்சனை கட்சிக்காரன் சொல்றாரு இதை எப்படி பேசுறார் அனுப்பிச்சுக்கிட்டு போறாரா விருத்துக்கிட்டு போறாரா பண்ணுவேன் அதில் அற்புதமா செய்து கட்சியிலே இந்த கட்சியை கட்டி காத்துட்டார் இந்த கட்சியை கட்டி காத்த உடனே எனக்கு கவலை இல்லை அடுத்து ஆட்சிக்கு வந்தார் ஆட்சியிலே தான் ரொம்ப டேஞ்சர் ரொம்ப டேஞ்சரான இடம் அது எவன் நல்லவன் எவன் கட்டவனே தெரியாது எங்க காலை வைக்கிறவனே தெரியாது எங்க குடி வெட்டி இருக்கானே தெரியாது ஆனால் தம்பி கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பேன் ஆனால் நான் எதிர்பார்த்ததை விட இந்த இயக்கத்தையும் கட்சியையும் ஒரு சேர நடத்துகிற ஆற்றல் கலைஞர் இருக்கிற ஆற்றலை விட ஒரு படங்கு மேலோங்கி நிற்கிறார் என்பது என் அறுபது காண்டு கால வரலாற்றிலே நான் கண்டது எனக்கு ஒன்றும் நான் தளபதி சால் இனி இனிமேல் என்ன பதிவு எடுக்கிறது இனிமேல் எனக்கு ஒரே ஒரு கவலை தான் சொல்லிக்கிட்டு பார்த்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை என் கட்சி நிற்கணும் இனிமேல் இருக்கணும் அதுதான் எனக்கு வேண்டியது அதுதான் நான் வளர்த்த கட்சி நான் எழுபது வருஷம் நான் பேசாத ஊர் இல்லை போகாத ஊர் இல்லை போகாத ஜெயிலில் படாத பாடு இல்லை அவ்வளவு தாங்கிடும் அவர் சொன்னாரே நான் விசாவில் இருக்கேன் முப்பது நாள் யாரும் பார்க்கக்கூடாதுன்ட்டான் முப்பத்தி ஒன்றாம் நாள் என் ஒய்ஃப் வந்தா குழந்தையை தூக்கிட்டு நான் ஓடி போய் அவரை தூக்கி முத்தமிட்டேன் அந்த ஆள் கையை பிடிச்சி பட்டான்னு இழுத்து ஒரு பாறை பட்டின்னு போட்டான் வீர் வீர்னு அழைச்சி குழந்தை என்னன்னு கேட்டேன் நீ கிரிமினல் அதான் சொல்கிறேன் என்ன கிரிமினல்னு நீ ஒரு கால் குழந்தையை கொண்டு விடுவேண்டான் அன்றைக்கி சொன்னேன் என் ஒய்ஃபுக்கு நான் விடுதலை ஆடி வருகிற வரையில் அவனை வீட்டுக்கு என் முன் கொண்டு வராத என்ன நான் இதை சொன்னேன் தெரிஞ்சு கலைஞர் ஆலந்தூர் பாரதிக்கு ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அவரு கோயம்புத்தூர் போகிற பொழுது புளு மவுண்டனில் காட்பாடி ஸ்டேஷனுக்கு என் மகனை கூட்டி வர வைத்து கொஞ்ச நேரம் வைத்திருந்து அப்பொழுது எனக்கு ஒரு லெட்டர் எழுதினார் வாலிபத்தில் வசந்தத்தில் இலைப்பாற வேண்டிய நீ வெங்கொடுமை சாக்காட்டில் வாடுகிறாய் என்று கேட்டு உனக்காக என் உள்ளம் அழுகிறதடா என்று ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பினார்கள் ஆகியனால் அதெல்லாம் சகஜியம் இன்றைக்கு நிர்வாகத்தை நடத்துகிறார் தளபதி அவர்கள் இந்த நிர்வாகத்தில் அவர் சொன்னதை போல மிக ராஜதந்திரத்தை கையாளுகிறார் அதான் எனக்கு அது தலைவருக்கு தான் அந்த தைரியம் உண்டு ராஜதந்திரம் பற்றி நட்சிடுவார் ஒரு நாள் இந்திரா காந்தி ரூமுக்கு போகிறார் வாங்க வாங்க உங்களை தான் நான் எதிர்பார்த்துருந்தேன் எதுக்குன்னார் ஜனாதிபதி யாரை தேர்ந்தெடுக்கலான்னு அதான் வருஷ வருஷமா பா பிராமணர்களே தேர்ந்தெடுக்கிறீங்களே ஏன் ஒரு பேக்வேர்டை தேர்ந்தெடுக்கக்கூடாதான்னார் அந்த மாதிரி எதிர்பார்க்கல அந்த மாதிரி மனசில் வச்சது வேற அப்படி யார் இருக்காங்க பேக்வேர்டுன்னா ஏன் உங்கள் கட்சியிலே ஜெயில் செஞ்சிருக்காருண்ணா அவர் என்ன பேக்வர்டு பொற்கொள்ளார் அந்த அம்மாவுக்கு தெரியாது தவானை கூப்பிட்டு அவர் என்னன்னு கேட்குறார் பொற்கால இருந்தார் கலைஞரால் இன்னைக்கு தான் வர அடுத்து நாங்கள்லாம் போயிருக்கோம் காலையில் மீட்டிங் முடிச்சிட்டு வந்தார் கலைஞர் அண்ணே இன்றைக்கி யார் என்னன்னு கேட்டேன் ஏயா ஆம்பிளைங்களே நின்றுக்கிட்டு இருக்கீங்களே எவ்வளோ லேடிஸ் வந்தா என்ன பட்டுன்னு நான் தலைவர் உடனே இந்திரா காந்தி கை கொடுத்து அதுக்காக தான் வா பிரதிபா பட்டியலில் வந்தாங்க அது மட்டும் இல்லை ராஜதந்திர முறைகளை கையாளுவது தலைவர் அவர்கள் கட்டிக்கிறார்கள் அது பல முறை டெல்லிக்கு போன பிறகுதான் நான் உன்னை சொல்லுகிறேன் பல ஆண்டு முதலமைச்சராகி பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் கலைஞருக்கு அந்த டெல்லி கைக்கு வந்தது ஆனால் தளபதிக்கு இந்த நாலாண்டுக்குள்ளே அந்த டெல்லி தன் கைக்கு வந்திருக்கிறார் அதிகமாக டெல்லிக்கு போகல ஒரு மூணு தரம் போயிருக்கார் முதல் தரம் போகும்போது நான் அவர் டி ஆர் பாலு மூணு பேரும் போகிறோம் ரெண்டாவது தரம் அவர் போய் போய் பேசிட்டு வந்தார் அவ்வளோதான் அவர் டேஸ்ட்டு ஆனால் உட்கார்ந்த இடத்துல இருந்து ஒரு சங்கிலியை மாற்றிட்டார் பார்த்தீங்களா எல்லா மாநிலத்துக்காரனும் நாம் சொன்னதை சொல்லணும் அப்படின்னு எது சொன்னால் வருவான்னு மத்திய சர்க்காரில் குவிந்திருக்கிற அதிகாரம் வரணும் மத்திய சர்க்காரிலிருந்து பணம் மாநிலங்களுக்கு வரணும்னு எவன் ஆனானுவான் எல்லா ஸ்டாலின் தான் வி ஆர் ஃபாலோவிங் ஸ்டாலின் அப்படின்ட்டு வக்காளிகள் மாட்டார் இன்னொன்று எடுத்தார் இந்தி நாங்கள் இந்தியை எழுத்தப்போ ஆந்திராவில் கூட ஆதரிச்சாங்க பல பேர் ஆதரிச்சாங்க ஆனால் இப்போ மராட்டியத்தில் இருக்கிறாங்க ஏ பம்பாயில் தான் இருந்தது இப்போ என்ன சொல்றாங்க இந்த மொழி வந்ததால் எங்கள் மராட்டி மொழியை அழிஞ்சு போச்சுட்டான் பீகார்ல அவன் மொழி அழிஞ்சு இப்போ தான் தெரிஞ்சது எனவே இரண்டாவது அணிக்கு இந்த அணிக்கும் தலைவர் தளபதி தான் சொல்லிட்டான் ஆகிய அகில இந்தியாவிலேயே உட்கார்ந்த இடத்திலே இருந்து இரண்டு வியூகங்களை வகுத்து அந்த வியூகத்துக்கு தலைமை பொறுப்பேற்கிற மகத்தான காரியத்தை தளபதி செய்திருக்கிறார் இது இளந்தலைவருடைய மகத்தான சக்தி இன்னும் அவருக்கு காலம் இருக்கிறது இன்னும் அவருக்கு நேரம் இருக்கிறது இன்னும் அவருக்கு இருக்கிறது அதைத்தான் நான் கூட அவர் பார்க்கிற போதெல்லாம் சொல்வேன் தம்பி இந்த நிதானம் போதும் அதே நேரத்தில் சில நேரங்களில் ஷார்ட்பும் வேகமும் வேண்டும் என்று சொல்வேன் அது அற்புதமாக பேசுகிறார் அற்புதமாக எழுதுகிறார் அற்புதமாக செய்கிறார் த இந்திய ஆட்சி முறையை பொறுத்த வரையில் ஸ்டாலின் நாம் எல்லாம் எதிர்பார்த்ததை விட ஏன் எதிரிகள் எதிர்பார்த்ததை விட ஏன் பிரதமரே எதிர்பார்த்ததை விட அற்புதமாக இருக்கார் அவங்களே என்ன ஸ்மால் பாய் வெரி கருணாநிதி கருணாநிதி மகன் தான் இப்படி இருக்கா அப்படின்ற அந்த அளவுக்கு வந்திருக்கார் அதை பாராட்டணும் அது குற்றம் அதே நேரத்தில் இது மட்டும் இல்லை தொகு மக்களுக்கு சல சலசலப்பு இல்லாமல் ஆட்சியை நடத்தணும் அந்த சலசலப்பு இல்லாமல் இப்போ ஆட்சி நடத்துகிறாரா இல்லையா யார் என்ன கேட்குறாங்களோ அதுக்கு முன்னே பண்ணிடுறாரா எங்கள் கிராமத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும் இப்போ நான் கூட நீங்கள் மூணு நாளாக கிராமத்தில் வந்தேன் என்ன சொல்கிறாங்க எங்களுக்கு மூவாயிரம் ரூபா ஒருத்தர் வீட்டு கொடுத்துரு உனக்கு எப்படி மூவாயிரம் எனக்கு ஆயிரம் கொடுக்குறாரு எங்கள் பொண்ணு படிக்கிறான் அவளுக்கு ஆயிரம் என் பிள்ளைக்கு ஆயிரம் மூவாயிரம் ஓட்டு எப்படி இன்னும் அப்போ பார்க்கலான்னு ஓட்டு எப்படின்னா அப்போ பார்க்கலான்னு அதனால் அதை கொடுத்துட்டார் முன்னெல்லாம் போய் ரேஷன் கடையில் போகிறா தகராறு இருக்கும் அங்கே போகிறா தகராறு இருக்கும் எங்களுக்கு தூங்கவே இருக்காது இப்போ அந்த பிரச்சனையே கிடையாது எல்லாத்தையும் ரேஷன் கடையில் என்ன போகுது இலவச வேட்டி சேலை எப்படி கொடுக்குறாங்கோ எல்லாத்தையும் பார்ப்பார் நான் அப்படியே சொல்லுவேன் சில நேரத்தில் எப்படிப்பா அவங்க உப்ப நான் வச்ச மாதிரி ஆகிட்டு நீ அப்படின்னு கேட்பேன் நான் அந்த அளவுக்கு தன்னை வளர்த்துக்கிட்டார் தளபதி அவர்கள் எனக்கு இன்னும் ஒன்று சொல்கிறேன் இன்னும் ஒரு இருபத்தைந்து வருடத்துக்கு தமிழ்நாட்டை பற்றி அக்கறை இல்லை நான் இருக்கிறேன்னு இல்லையோ ஆனால் என் கட்சி இருக்கும் என் ராஜ்யம் இருக்கும் என் தலைவன் இருப்பான் இருபத்தைந்து வருடங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் கலைஞர் இருக்கிற பொழுது ஜாம்புவான்கள் அங்கே இருந்தார்கள் இப்போ ஜாம்புவான்கள் அல்ல ஆகையினால இது அவருக்கு சுலபம் இந்த நிலைமையை உருவாக்கி காட்டி வைச்சதுல ஆட்சி கட்சி நீங்க பாருங்க ஆல் இண்டியாவில் பேப்பர் எடுத்து படிங்க இன்று எடிட்டோரியல் படிங்க ரெண்டு நாளைக்கு ஒரு தரோம் தலைவர் பற்றி தான் எழுதுறான் இதெல்லாம் பார்க்காதது ஒரு நாளைக்கு எப்போ அது முன்னெல்லாம் தலைவர் கோட்பட்டானா ஐயோ ஐயோ தலைவர் போடணும்னா நாலு நாளைக்கு ஒரு தரம் தலைவர் பற்றி எழுதிக்கிட்டு இருக்கான் ஆக அது இன்று எழுதுனா மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காமல் இருப்ப தப்பு என்ற வாதத்தை கிளறிவிட்டார் ஸ்டாலின் அது நேஷனல் டிபேட்டாக மாறிவிட்டது எனவே இதற்கு தலைமை தாங்குகிறவர் மு க ஸ்டாலின் ஆகிட்டார் அவரை பொறுத்தவரை நீங்கள் இன்னும் ஒன்றே ஒன்றுதான் இந்த டெய்லி வருது பாருங்க அடி சின்ன சின்ன கட்சிகள் அவர் வந்து அறிவர் என்ன அவரெல்லாம் இதெல்லாம் திருவிழாவில் ஒரு வாட வேடிக்கை மாதிரி அவ்வளோதான் அது இது கட்சி இது நம்மளது கட்சி அவங்களுடைய கூட்டம் உயிரை கொடுக்கறது இது அதை கூட கொடுக்க மாட்டாங்க ஆகையினால அவங்கள பற்றியெல்லாம் நான் பேசுகிறதும் கிடையாது பேச வேண்டிய அவசியம் கிடையாது நீங்கள் தேர்தல் வர வர எல்லா கட்சிகளும் கரைஞ்சி போயிடும் நம்ம எதிர்க்கிற கட்சி அதிமுகவாக தான் இருக்கும் அவங்களுக்கும் முடியலைன்னா ஒரு ஏழு எல்லாம் வருவாங்க எத்தனை கட்டுப்போட்டு வந்தாலும் எதிர்க்கிற சக்தி உண்டு மீண்டும் தளபதி தான் திமுக தான் இருக்கு என்று கூறி என் குரல் இன்றைக்கு சரியாக ஒத்துழைக்கவில்லை இருந்தாலும் பேசியிருக்கேன் நன்றி வணக்கம்